என்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்தாங்க? நான் இருக்கிறப்ப வந்தாங்களா?
அவர் வந்து கேட்கும்போது இல்லை அவங்க அப்பா பேர்ல தான் இருக்கணும். அதாவது இப்ப கல்லை வந்துச்சே போன லோடு யாருக்குமா கொடுத்தா? இல்லை சொல்லுமா, கல்லை வந்துச்சுல்ல யாருக்கு சப்ளை பண்ண? கேட்டதுக்கு முளைக்காதுன்னு. முளைக்காத கல்லை எதுக்கு ஆஃபீஸில் வச்சிருக்க? இல்லை சொல்லு, என்ன ஒன்றும் ஓவரா பண்ற? நானும் பெட்டிஷன் ரெடி பண்ணிட்டேன். சரி பார்த்தா போனா போது ஒரு பொண்ணுன்னு சொல்லி விட்டுக்கிட்டு இருந்தா ரொம்ப வந்தா ரொம்ப ஹெட் வைட்டா ரொம்ப.
நீங்கள் ரெடி பண்ணி எங்கே வேணால் கொண்டு போய் கொடுங்க. இல்லை பேசிக் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசிக் சென்ஸ் வேணும்.
சொல்லுமா,
ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்காம நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல, என்கிட்ட இத்தனைக்கும் ஒரு வாரத்தை கூட பேசலை. அங்கே போய் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து கலெக்டரேட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க.
உன்னிட்ட பேசாம நான் வந்தேன்.
நீங்கள் ப்ராப்பராக டாக்குமெண்ட் கொடுக்கணும்ல.
கேட்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க? இல்லை அதெல்லாம் முடியாது, திங்கக்கிழமை வந்து எடுத்துக்கணும்னா திங்கக்கிழமை வரைக்கும் அவருக்கு ஈரம் இருக்குமா?
நீங்கள் டாக்குமெண்ட் ஏதாச்சும் கரெக்ட். சரி, அன்னைக்கு
இல்லைம்மா, இப்போ கடலை வருது யாருக்கு சப்ளை பண்ற? நீ எங்கெங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியும். கல்லை எங்க ஏற்றி விடுற?
சனிக்கிழமை நான் உங்களுக்கு உளுந்தி 16 கிலோ கொடுத்தேனா இல்லையா?
நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு.
அதுக்குள்ள டாக்குமெண்ட் கொடுக்கணுமா இல்லையா?
நீ கல்லை எங்க ஏற்றி விடுற?
நீங்கள்
வர்ற சிப்சத்துல இருந்து எந்தெந்த இடத்துல எங்கெங்க இறங்குதுன்னு எல்லாத்தையும் எவிடன்ஸ் எடுத்துட்டேன்.
நான் ப்ராப்பராக விவசாயிங்களுக்கு தான் கொடுக்குறேன். அந்த விவசாயம் அழைச்சிட்டு வந்து இது பண்ணுறது
ஏமா ப்ராப்பரா இப்போ என்கொயரி வரும்ல, எந்த விவசாயி சொல்லுவான்ல நான் வாங்கியிருக்கேன் வாங்கலைங்கிறத.
அதுக்கு ஃபஸ்ட் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். என்னோட எனக்கு நீங்கள் எடுத்துட்டு போனால் டாக்குமெண்ட் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு நீங்கள் இவ்வளோ பேசினா நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன். நீங்களே ப்ராப்பராக டாக்குமெண்ட் கொடுக்காம இவ்வளோ பேசுகிறீங்க.
என்ன டாக்குமெண்ட் கரெக்டா இல்லை? இல்லை சொல்லு, நீ கொடுக்குறவங்களுக்குலாம் கரெக்டா இருக்கா சொல்லு? என்ன கரெக்டா இல்லை?
நான் எல்லாருக்குமே கரெக்டாக ஆதார் அட்டை, கம்ப்யூட்டர் சுட்டா, பாஸ்புக் எல்லாமே வாங்கிட்டு தான் கொடுக்குறேன் நான்.
ஏமா எந்த விவசாயி ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கிறது இல்லை. வந்தாலும் அப்படியே கெட்டு போயிட்டு சேர் மேலே ரெட்டில் கால் போட்டுட்டு உட்காந்துக்கிற. என்ன விவசாயம் எல்லாம் உனக்கு என்ன இதுன்னு நினைச்சியா? எவனுக்கு மரியாதை கொடுத்துருக்க?
இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு கரெக்டாக பேசுங்க. உங்கள் காலில் விழுந்து நான் கும்பிடணும். நான் ஏஓ என் பொசிஷனில் இருக்கேன். நான் என்னோட இது பிரச்சனை இருக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குது, நான் அப்படி உட்காந்துருக்கேன்.
ஏஓனா நான் கலெக்டர் ரேங்குன்னு நினைச்சியா? ஒரே ஒரு நிமிஷம், ஏஓனா கலெக்டர் ரேங்குன்னு நினைச்சியா?
நான் கலெக்டருக்கு நான் சொல்லவே இல்லை. எனக்கு ஃபிசிக்கலாக எனக்கு ப்ராப்ளம், நான் அதனால அப்படி உட்காந்துருக்கேன். என்னோட ஹெல்த் எப்படின்னு எனக்கு தான் தெரியும். அது வந்து உங்களுக்காக நான் இப்படி உட்காந்து அப்படி உட்காந்து என்னால் இது பண்ண முடியாது.
இல்லம்மா, வர்ற விவசாயம் வாங்கன்னு மதிக்கணும். நீ எந்த விவசாயம் மதிக்கிற?
இல்லை, நான் வாங்கணுங்க காலில் விழுகணுமாங்கிற அப்படி எந்த ஜீவனும் கிடையாது.
உன்னை யாரும் காலில் விழுக சொல்ல.
வர விவசாயம்
வர்ற விவசாயம் அப்படின்னா உனக்கு வர்றவங்களாம் கை கட்டி நிக்கணுமா உன்ட்ட? இல்ல இல்ல, நீ ஏஓனா நாங்கள் வர்றவங்களாம் கை கட்டி நிக்கணுமா?
நான் அப்படிலாம் நிற்க சொல்லையே, என் வாயில நான் எதுவும் சொல்லையேங்கிறேன்.
நீ ஒண்ணு என்ன கவர்மெண்ட்ல எங்க மக்களோட வரி பணத்துல தானே சம்பளம் வாங்கிட்டு இருக்க? வர்ற விவசாயி கேட்டா நடந்துக்கிறதா இல்லையா?
அது ஒரு ப்ராப்பரான டாக்குமெண்ட் கொடுக்காம சனிக்கிழமை அவ்வளோ ரூல்.
இல்ல நீ ரெட்டை கால் போட்டு உட்காந்துருப்ப, வர்ற விவசாயி கை கட்டிட்டு நிக்கணுமா?
அது என்னோட ஃபிசிக்கல் ப்ராப்ளம்.
அதை மாதிரி சொல்லு.
நான் அப்படி என்னால் நான் இப்படி அதனால் உங்களுக்கு நான் பதில் சொல்லணும் அவசியம் கிடையாது. என்னோட ஃபிசிக்கல் ப்ராப்ளம், அதனால நான் அப்படி உட்காந்துருக்கேன். எனக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா?
அப்படிங்களா? இல்லம்மா, அப்படிதானே அப்ப வர்ற விவசாயி கை கட்டி நிக்கணும்.
இல்லை, இவ்வளோ பேசுறீங்க. இல்லை, என்னென்னைக்கோ நடந்ததை இழுத்து வச்சு பேசுறீங்களே. ஒரு டாக்குமெண்ட் சனிக்கிழமை அந்த ஏஓக்கு இன்னொரு ஏஓக்கு இன்சார்ஜ் பார்க்குறேன். என்னோட பொசிஷனில் ரெண்டு வில்லேஜ் சேர்த்து பார்க்குறேன்.
அவர் வந்து நான் கையெழுத்து வாங்கிக்கிறேன்னாரு.
அது ஒன் வீக்காக
என்னோட ஏரியானா நான் வந்து கையெழுத்து வாங்கிக்கிறேன்னாரு. சொன்னாரா இல்லையான்னு கேளு, கூப்பிட்டு
டாக்குமெண்ட் அந்த ஏஓ நீங்கள் வாங்கிட்டு தான் என்கிட்ட கொடுக்க சொன்னாங்க. எனக்கு நீங்கள் டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கொடுங்க, நான் இன்சார்ஜ் வச்சிருக்கேன்.
அப்படியே கான்ஃபரன்ஸில் கூப்பிடு. அவரை கான்ஃபரன்ஸில் கூப்பிடு, என்ன சொன்னார் என்கிட்ட என்ன சொன்னாருன்னு கேட்போம்.
என்ன நீ வா போன்னு பேசுறீங்க? நானும் உங்கள் வீட்டில் வேலை பார்க்குறேன்னா
இல்லை நாங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன ஆடு மாடு அடிமை ஆடு மாடு மேய்க்கிறோம்னா
இல்லை உங்க இஷ்டத்துக்கு நீ வா போன்னு பேசுறீங்க, கொஞ்சம் கூட சென்ஸே இல்லாமல்.
என்னம்மா டென்ஷன் இல்லாம நான் வாமா போமாந்தாமா பேசிட்டு இருக்கேன். நீ தாமா அங்கே வந்தா ரத்னா கால் போட்டு உட்காந்துட்டு எந்த விவசாயம் நீ மதிக்கிறது இல்லை, எந்த விவசாயம் நீ மதிக்கிறது இல்லை.
சனிக்கிழமை இத்தனைக்கு எனக்கு பர்சனல் ஒர்க்கு, நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு சொல்லுங்க, நீங்கள் டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கொடுங்க. என்கிட்ட மட்டும் நீங்கள் ஒன்றுமே தெரியாத மாதிரி எனக்கு உளுந்து தான் வேணுங்கிறீங்க. அங்கே போய் வச்சுட்டு அவ்வளோ சத்தம் போடுறீங்க. அது என்கிட்ட நீங்கள் பேச வேண்டியதானே? எதுக்கு இப்படி டபுள் கேம் ஆடுறீங்க?
இல்லை, என்ன பேசணுங்கிற உங்கள்கிட்ட அதை சொல்லுங்க. சொல்லுமா, என்னம்மா பேசணும்? ஒரு விவசாயி வெள்ளிக்கிழமை கேட்குறாப்புல அவங்க அப்பா தான் வரணுங்கிற.
ஒரு நிமிஷம், நான் வெள்ளிக்கிழமை சொல்லியிருந்தேன். நீங்கள் என்கிட்ட சனிக்கிழமை பேசினப்ப நான் ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு உங்கள் ஃபோனை எடுக்க. நான் ஒரு 11:30 மணிக்கு கால் பண்ணேன். அப்போல்லாம் கால் பண்ணிச்சுன்னு எனக்கு இப்போ தான் வேணும், நான் கலெக்டரேட் போவேன்னு என்கிட்ட ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொன்னீங்களா? சம்மந்தமே இல்லாமல் இப்போ இன்னொரு டெப்போவில் நின்று அங்கே சத்தம் போட்டு இருக்கீங்க.
எப்போ நாங்கள் நான் ஏடியை தான் பார்க்க போனேன், அவரை பார்க்க போல, ஏடி மேடத்தை தான் பார்க்க போனேன்.
எனக்கு இது இத்தனைக்கு என்னோட வில்லேஜ் கிடையாது. நீங்கள் என்னோட பாளையப்படி வடக்கில் இருக்கு அப்படின்னு சொன்னனால தான் சனிக்கிழமை கூட பார்க்காம நான் எஃபோர்ட் போட்டு நான் அப்ளிகேஷன் ஆன்லைனில் ஒர்க் ஆகாத சர்வருக்கு நான் இது பண்ணேன், அப்ளிகேஷன் போட்டுருக்கேன் ஆன்லைனில்.
சரி, இப்போ அந்த வில்லேஜ் ஞானம் தான் நீங்கள் தானே பார்க்குறேன்.
நீங்கள் பேப்பரை கரெக்டாக கொடுக்கணும்ல.
நீங்கள் அந்த வில்லேஜ் நீங்கள் தானே இப்போ பார்க்குறேங்கிறீங்க.
நான் தான் இன்சார்ஜ் பார்க்குறேன். எனக்கு டாக்குமெண்ட் கொடுக்கணும்ல.
அப்படி
என்னையில நான் கேட்டுக்கிருக்கேன் உங்கள்கிட்ட. திங்கக்கிழமை கால் பண்ணுறேன், இன்னைக்கு கால் பண்ணுறேன், 2 நாளாக ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் கரெக்டாக பேசணும். இவ்வளோ பேசுறீங்கல்ல, நீங்கள் கரெக்டாக விவசாயிகளுக்கு டாக்குமெண்ட் கொடுக்கணும்ல.
ஏம்மா, டாக்குமெண்ட் விவசாயி அனுப்பிச்சு ஒன்றுக்கிட்ட எல்லாமே அனுப்பிச்சு விட்டாச்சு. அனுப்பிச்சு விடாம யாருக்கு நீங்கள் எது கொடுக்கலையே?
இல்லை, நீங்கள் தானே ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க. சம்மந்தம் இல்லாமல் 2 வருஷம், அந்த 2 வருஷம் எனக்கு ஃபோன் பண்ணலையே. நீங்கள் தானே கால் பண்ணி அந்த 2 பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும் டாக்குமெண்ட்டு. உங்களை நம்பி தானே நான் கொடுத்தேன் அந்த 8 16 கிலோ உளுந்து.
கரெக்டாக தாம்மா கொடுக்கணும். என்ன நம்பி தான் அதுதான் கொண்டு வருவாங்கன்னு தான் சொல்கிறேன். இன்னைக்கு கொண்டு வருவாங்கன்னு தான் சொன்னேன்.
இப்படி தானே 2 நாள் சொல்கிறீங்க. நேற்று இப்படி தானே சொல்கிறீங்க. நேற்று இந்த வந்துடுவாங்க இந்த வந்துடுவாங்கன்னு சொன்னீங்க.
நேற்று வரும்போது அவங்களுக்கு சோளம் அடிக்க வண்டி வந்துருச்சு, கொடுக்க முடியல. இன்னைக்கு கொண்டு வருவாங்கன்னு சொன்னேன்.
எனக்கு இதுக்கு மேலாம் கால் பண்ண மாட்டேன். எனக்கு டாக்குமெண்ட் கரெக்டாக கொண்டு வந்து கொடுங்க.
சரிம்மா, நீ வர்றதை ஒழுங்கா விவசாயிக்கு கொடுக்கறத பாரும்மா.